Hi everyone, welcome to our channel Aathichoodi TNPSC Academy. Myself Bharat. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா TNPSC Previous Year Questions 2024ல compound interest டாபிக்ல இருந்து ஒரு 13 கொஷின்ஸ் இது வரைக்கும் கேட்டிருக்காங்க. அதுல நம்ம 8 கொஷின்ஸ், அதாவது 4 4 கொஷினா ரெண்டு வீடியோ பார்த்துருக்கோம். நீங்க பார்க்கலாம், கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன் பாருங்க. இன்னைக்கு ரிமைனிங் இருக்கிற 5 கொஷின்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
சம் போயிடலாம். Ninth question, the population of a town is increasing at the rate of 6% per annum. Full stop. It was 2,38,765 in the year 2018. Full stop. Find the population in the year 2016. ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஆண்டுக்கு 6% அதிகரிக்கிறது. Full stop. 2018ஆம் ஆண்டு மக்கள் தொகை 2,38,765ஆக இருந்தது எனில் 2016ஆம் ஆண்டின் மக்கள் தொகையை காண்க அப்படின்னு கொடுத்துட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? சரி, இது வந்து பாத்தீங்கன்னா கூட்டு வட்டியில அப்ளிகேஷன் ஓரியன்டான சம், அதாவது கூட்டு வட்டி கான்செப்ட் யூஸ் பண்ணி இந்த மாதிரி அப்ரிசியேஷன் டிப்ரிசியேஷன், மதிப்பு கூடுதல் குறைதல் பேஸ் பண்ணி கேட்கக்கூடிய கொஸ்டின். ரைட்டா? சரி, ஸோ ஃபார்முலா பாருங்க. A equal to P into 1 plus R by 100 whole power n. Right. So இந்த இடத்துல எப்படி பிளஸ் மைனஸ் பிளஸ் மைனஸ் வரும், மதிப்பு கூடுதல் குறைதல் அப்ரிசியேஷன் டிப்ரிசியேஷன்ல பிளஸ் ஆர் மைனஸ் வரும். பிளஸ் ஆர் மைனஸ் ஆர் எப்படி கண்டுபிடிக்கணும்னா இன்க்ரீசிங் அதிகரிக்கிறதுனா பிளஸ், குறைகிறதுனா மைனஸ். ரைட்டா? சரி, இப்போ 2018க்கான மக்கள் தொகை கொடுத்துட்டு 16ல முன்னாடி என்னன்னு கேட்கறாங்க. அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, முன்னாடியே ஒரு அமௌண்ட் டெபாசிட் பண்ணாதானே இப்போ நமக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அப்போ முன்னாடி டெபாசிட் பண்றதுக்கு பேர் தான் அசல், இப்போ கிடைக்கிறதுக்கு பேரு மொத்த தொகை. இந்த மாதிரி ஏ அல்லது பி இந்த ரெண்டு இடத்துல எங்க சப்ஸ்டியூட் பண்ண கொடுத்துருக்கிற வேல்யூங்கிறத நீங்க கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ரைட்டா? சரி, ஆக்சுவலா ஃபார்முலா பார்த்தோன்னா இந்த இடத்துல அதிகரிப்புன்னு தான் இருக்கும், ஏ எல்லாம் இருக்காது, அதிகரிப்பு குறைவுன்னு தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஏனே போட்டுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ரைட். அப்ப இப்ப கொடுத்துருக்கிற வேல்யூ வந்து ஏங்கிற இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணோம். என்ன அப்படின்னா 2,38,765. இப்போ பி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஒவ்வொரு வருஷமும் எத்தனை பர்சன்டேஜ் மக்கள் தொகை அதிகரிக்குது? 6%. 2016 18 எத்தனை வருஷம் கேப்பு? 2 வருஷம். ஸோ பாருங்க, 2 into 3 2 into 50. Right. இந்த அமௌண்ட் அப்படியே எழுதிக்கோங்க. இந்த நம்பரை 2,38,765 P into 1 into 50 50 50 plus 3 53 divide by 50 whole ஸ்கொயருக்கு ஸ்கொயர். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? பி தானே கண்டுபிடிக்கணும். இங்கிட்ட என்ன இருக்கு? 2,38,765. ஸோ இந்த 53 50ங்கிற பின்னம் ஃப்ராக்ஷன் இங்கிட்டு வந்தால் ரெசிப்ரோக்கல் தலைகீழ் ஆகும். ஸோ 50 by 53 square. So ரெண்டு தடவை எழுதிக்கலாம்.
ரைட். ஸோ ஒரு வழியே இல்லை. இப்போ 53ஆல் இந்த நம்பர் அடிச்சு தான் ஆகணும். 53 வேறு எந்த நம்பரால் அடிக்க முடியாது, ஏன்னா அது ஒரு பிரைம் நம்பர். ஸோ டைரெக்டாக கேன்சல் தான் பண்ணணும். ஸோ 53 ஒரு தடவை, இந்த மொதல் 3 நம்பர் எடுத்துட்டோம்னா 4 தடவை வருமா? 4 50 200, 4 3 12. அப்போ 212. இங்கே என்ன இருக்குது? 238. அப்போ மீதி 26. அப்போனா இந்த 7 எடுத்துட்டா 267. 5 தடவை போட்டால் 5 50 250, 5 3 5 265. அப்போ மீதி 2. அப்போ 26னா 53 விட 26 சின்ன நம்பர். ஸோ 0. அப்போ 265. இப்போ தான் பார்த்தோம் 5 தடவை. மறுபடியும் 53 ஒரு தடவை பாருங்க, 450. 8 தடவை போட்டால் 8 50 400, 8 3 24, 464. 450லேருந்து 24 போச்சுன்னா 26. அப்போ 265. எத்தனை தடவை? 5 தடவை. ஸோ அப்போ P equal to 85 into 50 into 50. So 2500. 5 5 25, 2 0. ரைட்டா? சரி, அப்போ P equal to, அப்போ என்ன பண்ணோம்? இந்த 85 25ஆல பெருக்கிற கான்செப்ட்ல பண்ணிக்கோங்க. ஷார்ட்கட் என்ன? ஒரு நம்பர் 25ஆல மல்டிப்ளை பண்ணால் அந்த நம்பரை 4 ஆல் டிவைட் பண்ணிக்கணும். அப்போ இது 4 ஆல் டிவைட் பண்ணால் 4 2 0 8, 5ல ஒரு 4 இருக்கும், ரிமைண்டர் 1, 1 into 25 25. அப்படியே இங்கே இருக்கிற 2 0 அப்படியே போட்டுக்கோ. ரைட்டா? ஸோ அப்போ ஆன்சர் 2,12,500. ஸோ ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 2,12,500. B answer correct. So 2016ல் மக்கள் தொகை எவ்வளோ இருந்திருப்பாங்கன்னா 2,12,500 பேர் இருந்திருப்பாங்க. ஒவ்வொரு வருஷமும் 6% அதிகரித்து 2018ல் இந்த மக்கள் தொகை வந்திருப்பாங்க. ரைட்டா? ஸோ ஈஸியாக போட்டுடலாம். இதுக்கு ஏதாவது ஷார்ட்கட் இருக்கா சார்? ஷார்ட்கட் இருக்கு. பர்சன்டேஜ் மெத்தட் முன்னையே நம்ம போன வீடியோவில் ஒரு சம் பார்த்துருப்போம். இது டோட்டல் அமௌண்ட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்குள்ள என்னென்ன இருக்கும்? பிரின்சிபல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அந்த கான்செப்ட் யூஸ் பண்ணி பர்சன்டேஜில் சால்வ் பண்ணலாம். பட் அதுவுமே இந்த மாதிரி கால்குலேட்டிவாக தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கேன்சல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ரைட்டா? ஸோ இதையே நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number 10. Find the difference between simple interest and compound interest on rupees 1200 for 1 year at 10% per annum reckoned half yearly. ஆண்டுக்கு 10% வட்டி வீதம் ஓர் ஆண்டுக்கு ரூபாய் 1200க்கு வட்டி அரையாண்டுக்கு ஒரு முறை கணக்கிட்டால் தனி வட்டிக்கும் கமா கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் கான் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? சரி, இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னா வட்டி ஆண்டுக்கு ஒரு முறை கொடுக்கல, அரையாண்டுக்கு ஒரு முறை. கூட்டு வட்டியில் அரையாண்டுக்கு ஒரு முறை, தனி வட்டியை அப்படியே கால்குலேட் பண்ணி ரெண்டுக்குள்ள வித்தியாசம். ரைட், நான் என்ன பண்றேன், சிம்பிளா அரையாண்டுக்கு ஒரு முறையா என் எத்தனை வருஷம் கொடுத்துருக்காங்க? 1 இயர். 1 இயர்ல எத்தனை அரையாண்டு இருக்கும்? 2 அரையாண்டு இருக்குமா? அப்போ வட்டி 2 தடவை கால்குலேட் ஆகிறதுக்கு ஷார்ட்கட் என்ன? 2a plus b. Right. So ஏன்னு என்ன? அசலுக்கான வட்டி. இங்க அசல் எவ்வளோ? 1200 ரூபா. வட்டி எவ்வளோ? ஐ மீன் வட்டி வீதம், rate of interest 10%. But 10% per annum. நாம என்ன பண்ணோம்? ஹாஃப் இயர்லி. அப்பன்னா பாதி தான் எடுத்துக்கணும், 5%. அப்போ 1200ல 5%, 10% எவ்வளோ? 1200க்கு 120, அதுல பாதி 60. அடுத்து என்ன பண்ணோம்? 60க்கு 5%, 10% 6, 5% 3. ஸோ டெஃபினட்டாக ஆன்சரே 3 தான் வரும். ரைட்டா? சரி, இது எப்படின்னு அப்புறமா சொல்றேன். இப்போதைக்கு நம்ம என்ன பண்றோம்? கூட்டு வட்டி அரையாண்டுக்கு ஒரு தடவை கால்குலேட் பண்ண, கொடுத்துருக்கிற டேட்டாவுக்கு அரையாண்டுக்கு ஒரு தடவை half yearly once interest calculate பண்ணா எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் டோட்டலா வருது? 2 into 60 120, 120 plus 3 123. Right. கூட்டு வட்டி கண்டுபிடிச்சாச்சா? அடுத்து தனி வட்டி. தனி வட்டி ஃபார்முலா என்ன? PNR by 100. Right. எவ்வளவு அசல்? 1200. என் ஒரு வருஷம். Rate of interest 10% divide by 100. ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல். 12 into 10 120. அப்போ தனி வட்டி எவ்வளவு வந்திருக்கு? 120 ரூபா. கூட்டு வட்டி எவ்வளவு வந்திருக்கு? 123 ரூபா. கேள்வி என்ன? ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் என்ன? கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்குள்ள வித்தியாசம் என்னங்கிறது தான் கேள்வி. டிஃபரன்ஸ் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்குள்ள டிஃபரன்ஸ். COMPOUND INTEREST எவ்வளவு கிடைச்சிருக்கு? 123. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு கிடைச்சிருக்கு? 120. இப்போ ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் எவ்வளோ? 3. அப்போ ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பி ஆன்சர். ரைட். சரி, இப்போ எடுத்ததும் இதுதான் ஆன்சரா வரும்னு சொன்னீங்களே, அது எப்படி சார்? சிம்பிள். இங்க வந்து ஹாஃப் இயர்லி ஒன்ஸ்ங்கிறதுனால பிரின்சிபலுக்கு தான். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ஃபார் பிரின்சிபல். பிரின்சிபலுக்கு எத்தனை பர்சன்டேஜ் கால்குலேட் பண்றோம்? 5%. அப்ப அது 2 டைம்ஸ் கால்குலேட் பண்ணா 2 into 5 எவ்வளோ? 10. இங்க டைரக்டா ஒரு தடவை 10% கால்குலேட் பண்றோம். ஏன்னா 1 இயருங்கிறனால. இங்க அந்த 1 இயரை 6 6 மந்த்ஸா பிரிச்சு 2 டைம்ஸ் கால்குலேட் பண்றப்ப 2 into 5 என்ன ஆகுது? 10. அப்போ இங்க கிடைக்கிற அமௌண்ட் வந்து, ஐ மீன் இங்க கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து தனி வட்டிலையும் கிடைச்சிருது. ஓகேவா? இது வந்து டோட்டலா தனி வட்டி கிடைக்கிறது. அப்ப எக்ஸ்ட்ரா இருக்கிறது பி தான் என்னது? வட்டியோட வட்டி. அது கூட்டு வட்டியில மட்டும்தான் வரும், தனி வட்டியில வராது. ஸோ அதனால தான் டைரக்டா நான் எடுத்தது என்ன சொன்னேன், இந்த ஸ்டெப் போட்டாலே போதும், இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொன்னேன். ரைட்டா? சில பேருக்கு அது புரியாது எப்படின்னு. அதனால தான் கூட்டு வட்டி தனியாக கண்டுபிடிச்சு தனி வட்டி தனியாக கண்டுபிடிச்சு அதுக்குள்ள டிஃபரன்ஸ் காட்டியிருக்கேன். பட் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுவே போதும். ஸோ எப்படி சொல்றேன் அப்படின்னா, இங்க வந்து 1200 ருபீஸுக்கு 1 இயருக்கு 10%, இங்கேயும் 1200க்கு 6 மந்த்ஸுக்கு 5. அப்போ 6 மந்த்ஸுக்கு 5னா அப்போ 2 டைம்ஸ் வந்து நம்ம கால்குலேட் பண்றதுனால இங்கேயே 10% கால்குலேட் ஆயிடும். அப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறது மட்டும்தான் வட்டியோட வட்டி. ரைட்டா? Interest for interest. So அதுதான் டிஃபரன்ஸாக வரும். ரைட்டா? சரி, இது புரிஞ்சா நீங்க டேரக்டா இது மட்டும் போட்டுக்கோங்க. இல்லைன்னா இந்த ரெண்டு ஸ்டெப் தனியாக கூட்டு வட்டி கண்டுபிடிச்சிருக்கோம், தனியாக தனி வட்டி கண்டுபிடிச்சிருக்கோம், ரெண்டு கூட டிஃபரன்ஸ் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டாலும் ஓகே தான். ரைட்டா? ஸோ வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number 11. The difference between compound interest and simple interest on a sum for 2 years at 8% is rupees 768. Full stop. Find the sum. 8% வட்டி வீதம் ஒரு தொகையின் 2 ஆண்டிற்கான தனி வட்டி கம கூட்டு வட்டி இவற்றின் வேறுபாடு ரூபாய் 768 கமா அத்தொகையை காண் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ டிஃபரன்ஸ் அப்படின்னாலே நமக்கு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் 4 இயர்ஸ்க்கு தான் ஃபார்முலா. ரைட்டா? ஸோ அப்போ 2 இயர்ஸ்னா 2 இயர்ஸ்க்கான டிஃபரன்ஸ் ஃபார்முலா எழுதிக்கோங்க. ஸோ 2 இயர்ஸ்க்கு டிஃபரன்ஸுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா P into R by 100 whole square. Right. இப்போ டிஃபரன்ஸ் அவங்களே கொடுத்துட்டாங்க. எவ்வளோ அப்படின்னா 768. பிரின்சிபல் தான் நாம கண்டுபிடிக்கணும். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 8%. ஸோ 8 by 100 whole ஸ்கொயருக்கு ஸ்கொயர். பாருங்க, 4 into 2 4 into 25. Right. அப்போ பிரின்சிபல் ஈக்குவல் டு 768. பாருங்க, இந்த 2 by 25 இங்கிட்டு வந்தா ரெசிப்ரோக்கல் ஆகும். அப்போ 25 by 2 இங்க ஸ்கொயரு, அதனால 2 டைம்ஸ் எழுதிக்கலாம்.
ரைட்டா? சரி, 2 2 sir 4. இங்க பாருங்க, 1 4 sir 4, remainder 3 36, 4 9 sir 36, 4 2 sir 8. அப்போ 192 into 25 into 25. So first 192 25 multiply பண்ணுறேன். ஸோ என்ன பண்ணலாம், அந்த நம்பரை 4 ஆல் டிவைட் பண்ணிக்கோங்க. 4 4 sir 16, remainder 3 32, 4 8 sir 32. அப்போ ரிமைண்டர் 0னா 00 போட்டுக்கோங்க, இன்ட்டு 25. இப்போ ஒரு டைம் 25 மல்டிப்ளை பண்ணியாச்சா, அடுத்த தடவை இன்னொரு 25 மல்டிப்ளை பண்ணிக்கணும். அகைன் இது 4 ஆல் டிவைட் பண்ணிக்கோ, 1 டைம் 2 டைம். ஸோ 0 அப்படின்னா 00 போட்டுக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ ஆன்சர் 1,20,000, அதாவது அசல் 1,20,000. ஸோ ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சி ஆன்சர். ரைட்டா? ஸோ டிஃபரன்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபார்முலாவே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ரைட்டா? ஷார்ட்கட்லாம் தேவையில்லை. ஸோ அது இல்லாமல் மெயினாக டிஃபரன்ஸ் கொடுத்துட்டு பிரின்சிபல்லாம் கண்டுபிடிக்க சொன்னால் நீங்கள் ஃபார்முலா மெத்தட் தான் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபார்முலா யூஸ் பண்ணி ஈஸியாக கண்டுபிடிச்சிடும். ரைட்டா? வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number 12. What is the difference in simple interest and compound interest on rupees 15,000 for 2 years at 6% per annum compounded annually? ரூபாய் 15,000க்கு 6% ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கொடுத்து 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ பாருங்க, 2 ஆண்டுகள். ஸோ 2 ஆண்டுகளுக்கு டிஃபரன்ஸுக்கு ஃபார்முலா என்ன? Difference equal to P into R by 100 whole square. Right. இங்க பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 15,000 into rate of interest எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 6%. ஸோ 6 by 100 ஸ்கொயருங்கிறனால ரெண்டு தடவை எழுதிக்கலாம். ரைட்டா? பாருங்க, 1 2 3 1 2 3 5 into 3 5 into 2 2 1 time 2 3 time. So பாருங்க, 3 into 3 9, 9 into 6 54. So அப்போ தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இல்லை வித்தியாசம் 54 ரூபா. ஸோ ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பி ஆன்சர். ரைட்டா? அப்போ ஃபார்முலாவே ஈஸியாக வந்துருச்சு. ரைட். இப்போ இதுக்கு ஷார்ட்கட் இருக்கா சார் அப்படின்னா இதுவே பாருங்க ஷார்ட்டாக தான் இருக்கு, இருந்தாலும் சொல்றேன் பாருங்க. பி ஆர் என் இது மூணும் கொடுத்துட்டு ஷார்ட்கட் கேட்டால் டிஃபரன்ஸ்க்கும் என்ன பண்ணலாம், ஷார்ட்கட் யூஸ் பண்ணலாம். ஆனால் ஒருவேளை டிஃபரன்ஸ் கொடுத்துட்டு பிரின்சிபல்லாம் கேட்டால் ஷார்ட்கட்டுக்கு போகாதீங்க, ஏன்னா எரர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரைட். ஸோ இப்போ 2 இயர்ஸா, அப்போ 2A plus B. ஏன்னா அசலுக்கான வட்டி, இது வந்து தனி வட்டியிலும் வரும் கூட்டு வட்டியிலும் வரும். அதான் இன்ட்ரெஸ்ட் ஃபார் பிரின்சிபல். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல என்ன பண்ணுவீங்க, பிரின்சிபலுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பீங்க. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல என்ன பண்ணுவீங்க, பிரின்சிபலுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பீங்க. ஆனா வட்டிக்கு வட்டி, இன்ட்ரெஸ்ட் ஃபார் இன்ட்ரெஸ்ட் வந்து கூட்டு வட்டியில மட்டும்தான் வரும், தனி வட்டியில வராது. அப்ப அதுதான் ரெண்டுக்கான டிஃபரன்ஸ். ரைட்டா? சரி, ஏ இன்ட்ரெஸ்ட் ஃபார் பிரின்சிபல் எவ்வளவு இன்ட்ரெஸ்ட்? 15,000. அதுக்கு எவ்வளோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் சொல்லியிருந்தாங்க? 6%. பாருங்க, இதுல 1% எவ்வளோ? 150. அப்ப 6%னா 150 into 6 900. அடுத்து என்ன பண்ணோம், இந்த 900க்கு 6%, 1% எவ்வளோ? 9. அப்போ 6% 9 into 6 54. அப்போ இதுதான் டிஃபரன்ஸ். ரைட்டா? சிம்பிளா போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் கால்குலேட் பண்ண தேவையில்ல, டிஃபரன்ஸ் தான் நான் கேட்டிருக்காங்க. அப்போ வித்தியாசம் 54 ரூபா. ஸோ ஃபார்முலாவே பெஸ்ட். நீங்க ஃபார்முலா யூஸ் பண்றதா இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை நான் பர்சன்டேஜ் ஃபாஸ்ட்டாக போட்டுட்டு தான் சார் இருக்கேன்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம். ரைட்டா? ஸோ வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம்.
Question number 13, find the difference in compound interest and simple interest for P equal to 8000, comma R equal to 5% per annum and N equal to 3 years. தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க. P equal to ரூபாய் 8000, கமா ஆண்டு வட்டி வீதம் R equal to 5%, comma N equal to 3 ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, n equal to 3 years. So 3 இயர்ஸ்க்கு டிஃபரன்ஸ்க்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா difference equal to P into R by 100 whole square. 2 இயர்ஸ்க்கு என்ன ஃபார்முலா அதை அப்படியே எழுதிட்டு எக்ஸ்ட்ராவா என்ன பண்ணணும், 3 plus R by 100 எழுதிக்கணும். இது 3 இயர்ஸ்க்கான டிஃபரன்ஸுக்கு ஃபார்முலா. ரைட், இங்க பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னா 8000. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு கொடுத்துருக்காங்க, 5%. So 5 by 100 whole square into 3 plus 5 by 100. Right, கவனிங்க, 5 1 time 20 time, இங்கேயும் 5 1 time 20 time. Right, so அப்போ 8000 இன்ட்டு என்ன இருக்கு, 1 by 20 square, அதனால ரெண்டு தடவை எழுதிக்கலாம். இங்கே பாருங்க, 20 into 3 60, 60 plus 1 61 by 20. 1 2 3 1 2 3, 2 2 are 4, 4 2 are 8, 8 8 cancel. அப்போ டிஃபரன்ஸ் எவ்வளோ அப்படின்னா 61. அப்படியே தான் ஆன்சர். ரைட்டுங்களா? ஸோ ஃபார்முலா பாருங்க, ஈஸியாக வந்துருச்சா? எப்பயுமே டிஃபரன்ஸ் கேட்டால், தனி வட்டி கூட்டு வட்டிக்கும் டிஃபரன்ஸ் கேட்டாங்கன்னா நீங்கள் ஃபார்முலாவே சஜஸ்ட் பண்ணுறேன், ஃபார்முலாவே ஈஸியாக போட்டுடலாம். டைம்லாம் ரொம்பலாம் இழுக்காது, ஈஸியாக போட்டுடலாம். ரைட், ஸோ shortcut பர்சன்டேஜில் மெத்தடில் போடுறவங்க கவனிங்க, n equal to 3 years, அப்போ இன்ட்ரெஸ்ட் 3 டைம்ஸ் கால்குலேட் ஆகும். So formula 3a plus 3b plus c. இதில் ஏங்கிறது மட்டும்தான் இன்ட்ரெஸ்ட் ஃபார் பிரின்சிபல். ஸோ தனி வட்டி கூட்டு வட்டி ரெண்டுலையும் வரும். இந்த பிசிங்கிறது இன்ட்ரெஸ்டோட இன்ட்ரெஸ்ட், வட்டியோட வட்டி, இது கூட்டு வட்டியில் மட்டும்தான் வரும். அப்போ இதுதான் டிஃபரன்ஸ். அப்போ இதுக்கு என்ன வருதோ அதுதான் ஆன்சர். ரைட், ஸோ ஏன்னா அசலுக்கான வட்டி, அசல் 8000 ரூபா. 8000 ரூபாய்க்கு எத்தனை பர்சன்டேஜ்? 5%. 10% 800 ரூபா. அப்போ 5% எவ்வளோ? 400 ரூபா. ரைட், அடுத்து என்ன பண்ணோம்? 400க்கு 5%, 10% 40, 5% 20. அடுத்து 20க்கு 5%, 10% 2, 5% 1. ஸோ 3 இன்ட்டு 20 60 ப்ளஸ் 1, ஸோ 61. ஸோ ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா சி ஆன்சர். ரைட்டா? ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் பர்சன்டேஜ் போட்டாலும் ஓகே, ஃபார்முலா மெத்தட் இருந்தாலும் ஓகே. ரைட்டா? சரி ஃப்ரெண்ட்ஸ், கூட்டு வட்டி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா 13 கொஷின்ஸ். ஸோ இப்போ இதை 3 வீடியோவாக போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் வீடியோவில் 4 question, second video 4 question, last video இந்த வீடியோவில் 5 கொஷின், டோட்டலாக 13 கொஷின்ஸ் ஆச்சு. எல்லாமே கிளியராக பார்த்துருங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த டாப்பிக்கில் மீட் பண்ணலாம். பை.